வீட்டில் சமையல் ஆயிட்டிருக்கு. ஹாய், இனிய மதிய வணக்கம். வீட்டில் சமையல் ஆயிட்டிருக்கு. மீன் குழம்பு வச்சு மீன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். காலையிலேருந்து வேலை எனக்கு சரியாக இருந்துச்சு. இன்றைக்கி சண்டே. அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு வேலைக்கு. எனக்கு வீட்டில் துணி துவைக்கிற வேலை, வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்ததுனால என்னால் லைவ் போட முடியல. இப்போ தான் போட்டிருக்கேன். இன்னும் யாரும் லைவுக்கு வரல. எல்லார் வீட்லேயும் சமையல் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துக்கு நான் போட்டது தெரியாமல் போட்டேன். ஏன்னா நானும் சமையல் தான் பண்ணிட்டு இருக்கேன். சரி ஒரு 10 நிமிஷம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஒருத்தர் நம்ம லைவுக்கு வந்து 2 பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். ராசு ராசு ஹாய் அக்கா சொல்றீங்க. ஹாய் ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? How are you கேட்குறீங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் சமையல் நடந்துட்டு இருக்கு. மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்க. அம்மா என்ன சமையல் பண்ணாங்க?
5 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. ஃபைன் அக்கா சொல்றீங்க. ஓகே ஓகேப்பா. டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? லஞ்சு சாப்பிட போறீங்களா? விஜயன் விஜி ஹாய் சொல்றீங்க. ஹாய் ஹாய்ப்பா. என்ன ஸ்பெஷல் அக்கா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் கிழங்கா மீன் குழம்பு, கிழங்கா மீன் கூடயே இந்த காணாக்கத்த மீனும் வாங்கிட்டு வந்தாங்க. அது குழம்பு வச்சுட்டேன். வந்து கிழங்கா மீன் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். விஜயன் விஜி, என்ன பண்ற? சாப்பிட்டியா? நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சமையலை காட்டலாம் பாருங்க. இது சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. இங்க மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மீன் போடணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரசம் இப்போதான் வச்சு எடுத்தேன். பார்த்துக்கிட்டிங்களா? சாப்பாடு வெந்துட்டுருக்கு. மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. You very cute அப்படி சொல்கிறீங்க. ஓகே ஓகே, தேங்க்ஸ்ப்பா. ராசு ராசு வாய் வந்து அப்படியே மவுத் வாட்டரிங் மாதிரி காமிக்கிறாங்க. வாசம் வாசம் வருதா? சூப்பர் சொல்றீங்க. Okay okay okay. ஒருத்தருக்கு வாசனை வருது, ஒருத்தர் சூப்பர் சொல்றீங்க. உங்க வீட்ல எல்லாம் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. இன்னைக்கு சண்டே மீனா, சிக்கனா, மட்டனா? சாப்பிட வரலாமா அக்கா? தாராளமா வரலாம், தாராளமா வரலாம். உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்? மட்டன் பிரியாணி அக்கா. சூப்பர் சூப்பர் ஆச்சே. உமா ஐயப்பன் அம்மா வாங்க வாங்க வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? இன்னும் சாப்பிடல. இப்பதான் பாருங்க சாப்பாடு வடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் மீன் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சட்டியில மீன் வச்சிருக்கேன். ரசம் வச்சிட்டேன். இங்க பாருங்க, ரசம் வச்சு இறக்கிட்டேன். வாங்கம்மா சாப்பிட. அப்பா, தங்கச்சிங்க, மாப்பிள்ளைங்க எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. நீங்க கண்டிப்பா சென்னை வந்தா நம்ம வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு வைக்கிறேன், சரிங்களா? மட்டன் பிரியாணி செம்மையாச்சேப்பா ராசு தம்பி, செம்ம செம்ம. நீங்களு வாங்க சாப்பிடல அக்கா. ஓகே ஓகே, கண்டிப்பா வரோம், கண்டிப்பா வரோம். மட்டன் பிரியாணினா மாமாக்கு ரொம்ப பிடிச்சது மட்டன் பிரியாணி. இன்னைக்கு ஆக்சுவலா இன்னைக்கு பிரியாணி தான் பண்ணலாம்னு நினைச்சேன். சரி மீன் குழம்பு பண்ணணும் போல இருந்துச்சு எனக்கு. அதனால சரி மீன் குழம்பு வச்சுட்டேன்.
சிம்பிளி சரத், நீங்கள் சேனலா எந்த? நம்ம வந்து ரமா விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு சேனல் ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறோம். சமையல் சேனலும் இருக்குது நம்மளோடது. நம்ம ஜெயா டிவியில் போய் சமைச்சோம். அதனால அங்கே சொன்ன கிச்சன் குயின் ஜானகி அப்படின்ற தலைப்பிலேயே நம்ம கிச்சன் குயின் ஜானகின்ற சேனலை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். உங்களுடன் நான் ஹாய் சொல்றீங்க. ஹாய் ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? உங்களுடன் நான் உமா ஐயப்பன் அம்மா சொல்றாங்க, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, தலைக்கறி வறுவல். செம்ம செம்மம்மா. இது என்னம்மா மீன் குழம்பு மீன் வறுவல்? உங்க வீட்டில் செம்ம மட்டன் குழம்பு தான், சிக்கன் கிரேவி தான், தலைக்கறி வறுவல் தான். சூப்பர் சூப்பர் சூப்பர்மா. நீங்க சென்னைக்கு வரும்போது வாங்க நம்ம வீட்டுக்கு, ஃபேமிலியோட கண்டிப்பா நம்ம விதவிதமா சமைச்சு சாப்பிடலாம், சரிங்களா? ராசு ராசு, ஃபிஷ் பிரியாணி சமைச்சு இருக்காளா அக்கா? ஃபிஷ் பிரியாணி செஞ்சிருக்கோம். அது வந்து வஞ்சர மீன்ல செஞ்சிருக்கோம். மற்ற மீன்லலாம் நாங்கள் செஞ்சதில்லை. ஏன்னா முள் இருக்கும், வஞ்சர மீன்னா முள் இருக்கு. அது மாதிரி வந்து இந்த காணக்கத்தா மீன் சொல்றாங்களா, பாறை மீன், காணக்கத்தா, அந்த மாதிரி மீன்ல செய்யலாம். நாங்கள் வஞ்சர மீன்ல செஞ்சிருக்கோம். சிம்பிளி சார், சென்னையில எந்த ஏரியான்னு கேட்டேன். நாங்க திருவள்ளூர். பானுமதி ஜெகன்மோகன் ஹாய் அக்கா, லைக் you சொல்றீங்க. வாங்க வாங்க பானுமதி ஜெகன்மோகன், நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹாய் அக்கா சொல்றீங்க. ஹாய் ஹாய்ப்பா, நல்லா இருக்கீங்களா? வாங்க சாப்பிடலாம். சரிங்கம்மா, நாங்களும் உங்க ஊருக்கு வந்தா நாங்களும் வரோம், நீங்களும் எங்க ஊருக்கு வந்தா நீங்களும் வாங்க, சரிங்களா? எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. இந்த சமைக்கிற நேரத்துல நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா, சரிங்களா? Bhanumathi Jaganmohan, I like your videos. அப்படிங்களா? ரொம்ப நன்றி நன்றி நன்றி. மீன் கடாயிலேருந்து எடுத்துட்டு வந்துடுறேன். ஃபிஷ் ஃப்ரை முடிஞ்சிருச்சு, சாப்பாடு வெந்துட்டுருக்கு. இன்னும் குழம்பு முடிச்சிட்டா நம்ம சேனலில் வீடியோ எடுத்துட்டு சாப்பிட வேண்டியது தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் அக்கா. ஃபிஷ் பிரியாணி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துடலாம். உங்களுடன் நான் நலமா கேட்குறீங்க. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பானுமதி ஜெகன்மோகன் I like your video சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி நன்றி. ராசு ராசு பாய் அக்கா சொல்கிறீங்க. பாய் தம்பி, பாய் தம்பி. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி தம்பி. போய் ஃபிஷ் பிரியாணி சாப்பிடுங்க, ஓகேவா? உங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணி சொன்னீங்களா? மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க. கணேசன், என்னப்பா நீ உங்கள் அம்மா வயசில் இருக்கிற என்னை பார்த்து இந்த மாதிரி சொல்றியாப்பா? ஆ, தப்பு இல்லை. நீ நம்ம சேனலுக்கே வேண்டாம், தூக்கிட்டோம். 7 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். உன் அம்மாவை சொல்லுவியடா நீ போய் டீன்னு சொல்லிட்டு என்ன சொல்ற? உங்க அம்மாவை சொல்லி பாரு, செவுல்லையா ரெண்டு கொடுப்பா. 6 பேர் லைவ்ல இருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். மலேசியா மாறன் தம்பி வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? அம்மா வணக்கம். பேசி ரொம்ப நாளாச்சு, நல்லா இருக்கீங்களா? ஆமா ஆமா தம்பி, நான் நல்லா இருக்கேன். பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் உங்க வீட்டுல? உமா ஐயப்பன் அம்மா சொல்றாங்க ஓகே பாய், வேலை இருக்கு, நாளைக்கு பார்ப்போம். ஓகே ஓகேம்மா, இவ்வளோ வேலைக்கு நல்லா நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி நன்றிம்மா. நாளைக்கு பார்க்கலாமா? உங்க லைவுக்கு நான் வரேம்மா. எல்லாரும் கேட்டதா சொல்லுங்கம்மா, சரிங்களா? மலேசியா மாறன் தம்பி, என்ன சமைச்சீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்க வீட்டுல? நீங்க என்ன ஸ்பெஷலா சமைச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
தயவு செய்து பேட் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம், எவ்வளோ வாட்டி நம்ம சொல்லிட்டோம், கேட்கவே மாட்டேங்கிறானுங்க. வந்து அசிங்கப்பட்டு போகிறானுங்க. நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க. உமா எப்போ நம்ம உங்கள் சேனலுக்கு நேற்று வந்தேன் அப்படி சொல்கிறாங்க. மலேசியா மாறன் தம்பி, தயவு செய்து பேட் கமெண்ட் போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பாட்டு பாடலாமே சொல்றீங்க. நான் கண்டிப்பாக பாடுறேன் தம்பி, இதை எடுத்துகிட்டு வந்து நான் பாடுறேன், சரியா? இன்னைக்கு புடலங்காய் புளிக்குழம்பு. ஏன்பா நான்வெஜ் பண்ணலையா சண்டே? ஒரு நாளைக்கு பக்ரீத் ஸ்பெஷல்னாலயா நாளைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்களா? Merlin K, say my name. Merlin, நல்லா இருக்கீங்களா மர்லின்? மலேசியா மாறன் தம்பி, சமையல் பண்றீங்களா? ஆமா ஆமா தம்பி, நான் பிராமின். ஏய் பொய் தானே சொல்ற பிராமின் சொல்லிட்டு, பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. மோனமதி விலாக்ஸ், ஹாய்மா, ஹாப்பி சண்டே. இன்னைக்கு என்ன சமையல்? ஹாய், ஹாப்பியா இருக்கு ஃபாதர்ஸ் டே. அப்படியா? நான் ஃபாதர்ஸ் டே நான் போட்டிருப்பேன். எனக்கு எங்கள் அப்பா சரியில்லை, அதனால நான் ஃபாதர்ஸ் டேவே நான் போட்டுடல இன்னைக்கு, சரியா? அப்பா இருக்காரு, ஆனால் அப்பா எனக்கு சரியே இல்லை. அப்பா மட்டும் நல்லா இருந்ததுன்னா நான் இன்னும் நல்லா இருந்திருப்பேன். எனக்கு அப்பா சரியில்லாததுனால நான் எனக்கு ஃபாதர்ஸ் டேன்றது எனக்கு பிடிக்கல, அதனால நான் போடல. உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபாதர்ஸ்க்குமே என்னுடைய ஹாப்பி ஃபாதர்ஸ் டே, சரிங்களா? மலேசியன் மாறன் தம்பி, அது சாப்பிட மாட்டேன். ஓ அப்படியா, நீங்கள் நானே சாப்பிட மாட்டீங்களா? Okay okay okay. Merlin, I am good, how are you அக்கா சொல்கிறாங்க. ஓகே ஓகேம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் சாப்பாடு வடிச்சிட்டு வந்துடுறேன். சாப்பாடு வடிச்சிட்டு வந்துடுறேன். மந்திரம் சொல்லவா? என்ன மந்திரம்? நீங்க பிராமின் சொல்லிட்டு சொல்றேன்னு சொல்றீங்களா? ஓகே ஓகே தம்பி, நான் நம்புறேன். இன்னைக்கு என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் சாப்பாடு காமிக்கிறேன். இப்போதான் சாப்பாடு வடிச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு.
தெரியுதா? மீன் குழம்பு, அப்புறம் மீன் ஃப்ரை, ரசம். இன்னைக்கு வாங்க சாப்பிடலாம். நான் போய் அந்த பாட்டு பாடுறதுக்கு அந்த புக் எடுத்துட்டு வரேன். சரியா மாறன் தம்பி? எனக்கு தெரியும் அந்த பாட்டு, இருந்தாலும் நம்ம தப்பா பாடக்கூடாதுல்ல, அதுக்கு தான். 3 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய மதிய வணக்கம். மோனமதில் செல்லம், உங்க வீட்டில் என்ன லஞ்ச் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்க வீட்டில்? தமிழ் பெஸ்ட் காமெடி ஹலோ சொல்றீங்க. ஹலோப்பா, நல்லா இருக்கீங்களா? யூடியூப் ட்ரிப்ளஸ் நீங்கள், நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா கேட்குறீங்க. இல்லைப்பா, நான் ஒர்க்கெல்லாம் பண்ணல. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கேட்ரிங் பண்ணிட்டு இருந்தேன், டெய்லரிங் பண்ணுவேன். எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்ததுனால கேட்ரிங் பண்ணுறதை விட்டுட்டேன். டெய்லரிங் மட்டும் என்னோட ட்ரெஸ்ஸஸ் மட்டும் நான் ஸ்டிச் பண்ணிப்பேன். Tamil best comedy yes I am fine சொல்கிறீங்க. ஓகே ஓகேப்பா. நீங்கள் சென்னையா? ஆமாம், நாங்கள் திருவள்ளூர். வா Tamil best comedy what about you அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா என்னது எனக்கு தெரியாது. மாறன் தம்பி, நீங்கள் கேட்ட அந்த பாட்டு நான் பாடுறேன். ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே, அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ எந்த சொர்க்கத்தில், மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. மலேசியா மாறன் தம்பி, நீங்க கேட்டு பாட்டு நான் பாடிட்டேன், ஓகேவா?
நெல்லை கிங் ஹாய் அக்கா சொல்கிறீங்க. ஹாய் ஹாய்ப்பா. உங்களுக்கு மேரேஜ் ஆயிட்டா அக்கா சொல்கிறீங்க. மேரேஜ் ஆயிட்டு எனக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி 9 மாதம் ஆகுது. என்னை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, நான் உங்கள் அம்மா மாதிரி இருக்கேன். என்ன போய் மேரேஜ் ஆயிட்டான்னு கேட்குறியேப்பா. மலேசியா மந்தமே பொட்டு வச்சிருக்காங்க, அப்புறம் என்ன மேரேஜ் ஆச்சுன்னு கேட்குற. ஆமாம், இங்கே பொட்டு வச்சிருக்க, அது கூட உனக்கு தெரியல. ஆ, என்ன பேச்சு பேசுறீங்க? ஏதோ பேசணும்னு வந்து பேசுறீங்களா? எனக்கே புரியல. லைவுக்கு வந்தால் நல்லபடியாக பேசிட்டு ஜாலியாக பேசிட்டு போயிடணும், சரியா? பாட்டி ஆகிட்டீங்களா அக்கா? ஆமாம், இன்னும் பாட்டி ஆகலை. இப்போதான் பாப்பாவை கட்டி கொடுத்துருக்கோம். பாப்பா செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்காங்க. நாத்தனார் பையனுக்கே கட்டி கொடுத்துட்டோம். பக்கத்தில் தான் இருக்காங்க அவங்களும். நெல்லை கிங் என்ன சொல்றீங்க? காவைங்களா அம்மா? என்ன சொல்றீங்க? காவைங்களா அம்மா சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? எனக்கு சரியா புரியல. மெனு கிருஷ்ணன் ஹாய் அத்தை. சன் டிவி ஜெயம் சர்க்கார் சந்திரமுகி இன்னைக்கு பாரு அத்தை. கண்டிப்பாக பார்க்குறேன்ப்பா, கண்டிப்பாக பார்க்குறேன். இன்னைக்கு சமையல் ஆய் அத்தை. இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல். மாமன் எங்கே? மாமன் வேலைக்கு போயிருக்காரு. மாமா வேலைக்கு போயிருக்காரு. மீன் குழம்பு பாரு, மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மீன் பாத்தியா? மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே வந்தால் இந்த பக்கம் சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். அப்படியே வந்தால் இங்கே மீன் வறுத்து வச்சுருக்கேன். இதில் ரசம் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சமைச்சிங்க சொல்லுங்க. நான் லைவை முடிச்சுட்டு நம்ம சேனலுக்கு நம்ம வீடியோ எடுக்கணும். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் சொல்லுங்க. உண்மையா சொல்லுங்க, நான் நீங்க ரொம்ப இளமையா இருக்குங்க. அச்சோ அச்சோ, நிஜமாப்பா. என் பொண்ணுக்கு இப்பதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், 9 மாசம் ஆகுது. ஆனா நீங்க மேரேஜ் ஆயிட்டான்னு கேட்டீங்க பாத்தீங்க, எனக்கு அதுதான் ஒரே சிரிப்பு. எனக்கு அதுதான் ஒரே சிரிப்பா இருக்குது. என்ன பார்த்தா கல்யாணம் ஆகல மாதிரியா இருக்கு. இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் அத்தை? எந்த ப்ரோக்ராம் இல்லப்பா, எனக்கு கொஞ்சம் உடம்பே சரியில்லை. அதனால நான் வந்து அதனால காலையில என்னால் லைவ் கூட என்னால் போட முடியல. அவ்வளோ டயர்டா இருந்துச்சு எனக்கு. ரொம்ப உடம்பே முடியல எனக்கு. திடீர்னு அந்த மாதிரி ஆயிடும் எனக்கு. நல்லா இருப்பேன், திடீர்னு எனக்கு உடம்பு வந்துடும். அதுவே காலையில ஒரே டென்ஷன் எனக்கு. நம்ம வந்து வீடியோ பண்றோமேன்னு சொல்லிட்டு மாமாவை பாவம் திட்டி வீடியோலாம் எடுத்து ஒரே டென்ஷன் மாமாக்கு. என்ன பண்றது சொல்லுங்க, என்ன பண்றது?
தாத்தா பாட்டி எங்க அத்தை? தாத்தா பாட்டி அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து மீன் குழம்பு, இதை மீன் குழம்பு வச்சுட்டேன். அவங்க அம்மா வந்து அவங்க தம்பி இருக்கான், அந்த தம்பி நானே மீன் வறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால சரி மீன் எல்லாம் கொடுத்துட்டு அவங்களே வறுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் குழம்பு கொடுக்கணும், நான் ரசம் கொடுக்கணும், சாப்பாடு அப்பா வடிச்சிருவாரு. அவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்காங்க பக்கத்தில். சாமி தம்பி அக்கா சொல்றீங்க. ஹாய் ஹாய் சாமி தம்பி, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் உங்கள் வீட்டில்? சமையல் முடிஞ்சதுமே நம்ம க்ளீன் பண்ணிடணும் கேஸ் ஸ்டவ்வை, இல்லைன்னா எனக்கு மண்டையெல்லாம் வெடிச்சிரும். அங்கே எப்படி சூடு அத்தை? ஒரு வாரமாக நல்ல மழை, வானம் மூடிட்டே இருந்துச்சு. நேற்று அப்படியே மூடிட்டே இருந்துச்சு காலையிலேருந்து. இன்னைக்கு காலையிலேருந்து வெயில் தெரியும் பாருங்க உங்களுக்கு. இங்க பாருங்க எப்படி வெயில் அடிக்குது தெரியுதா? எப்படி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. எப்பப்பா கிச்சன்லேயே இருக்க முடியல என்னால், அந்த மாதிரி இருக்கு அவ்வளோ வெயில். A to Z gaming hi அக்கா சொல்றீங்க. ஹாய் ஹாய்ப்பா, நல்லா இருக்கீங்களா? காமராஜ் பிள்ளை வணக்கம் அக்கா, நான் சவுதி. ஆமாம் ஆமாம்ப்பா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? அங்கே என்ன டைம் எனக்கு சரியா தெரியலை. A to Z gaming I am Sekar daughter. அப்படியாம்மா, ஓகே ஓகே. இது உங்கள் சேனலா? சரி சரி, நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் மட்டும் கொடுங்க, நான் வந்து உங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், சரிங்களா? காமராஜ் பிள்ளை, பக்ரீத் பண்டிகை விடுமுறை நாளைக்கு தானேப்பா பக்ரீத்து? இன்னைக்கே உங்களுக்கு லீவ் விட்டாங்களா? Okay okay okay. மெனுகிருஷ்ணன் மேலே கமெண்ட் படிக்கலையா அத்தை? என்ன ஸ்பெஷல் அக்கா? சாமி தம்பி இன்னைக்கு மீன் குழம்பு மீன் ஃப்ரைப்பா. அத்தை கேரளா வா திருவனந்தபுரம். கண்டிப்பாக கண்டிப்பாக வரலாம் தம்பி, வேணுகிருஷ்ணன் தம்பி, கண்டிப்பாக வரலாம். என்ன சமையல் கேட்டீங்களா சாமி தம்பி? இருங்க, சாப்பாடு வடிச்சிருக்கோம் சூடாக, மீன் குழம்பு, ரசம் வச்சுருக்கேன், மீன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதுதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல்.
காலை டைம் 10 மணி. அப்போ பிரேக்ஃபாஸ்ட். காமராஜ் தம்பி, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா? பாருங்க எப்படி வெயில் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. எப்போ வானம் மூடிட்டு இருந்தா கூட பரவாயில்ல போல, வெயில் அடிச்சா ரொம்ப பேஜாரா இருக்கு. ஏற்கனவே டயர்டா இருக்கா, இந்த வெயில் அடிச்சாலும் இன்னும் டயர்டாயிடுறேன் நான். காமராஜ் தம்பி, பக்ரீத் பண்டிகை விடுமுறை 4 நாள் லீவு கம்பெனி நிர்வாகம் அறிவிப்பு. அப்படியாப்பா? ஓகே ஓகேப்பா. சன் டிவி சேனல் போடு அத்தை. நான் சன் டிவி அப்புறம் பார்ப்பேன். நான் வந்து எப்பவுமே நீயா நானா ப்ரோக்ராம் பார்ப்பேன் நான். வந்து சண்டே ஆனால் இன்னைக்கு நான் பார்க்கணும், அதனால தான் டைம் பார்த்துட்டே இருக்கேன். இப்போயே 10 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. வெப்பம் வெயில் அதிகமாக இருக்கும் சவுதி. அப்படியாப்பா? Okay okay okay. ஆமாம், இங்கேயே பயங்கரமாக இருக்கும், அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும் போல். சரி சரி சரி. நான் லைவ் போட்டு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆக போகுது. நான் லைவை முடிச்சிக்கிறேன். நைட்டு மாமா அப்பா வந்ததுக்கப்புறம் நான் லைவ் கண்டிப்பாக நான் போடுறேன். அத்தை ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் இருக்கா அத்தை? இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக்கும் இருக்குது. ஆனால் நான் இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் நான் வந்து இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், ரீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபேஸ்புக்கில் நான் இன்னும் போடலைப்பா. சாமி தம்பி, விஜய் டிவி பார்க்குறேன், விஜய் டிவி தான் பார்க்குறேன் அக்கா. அப்படியா? Okay okay. எனக்கு வந்து நீயா நானா அவரை ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. இருங்க இருங்க இருங்க. கோபிநாத் ப்ரோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப வருஷகமாக அவர் நீயா நானா இதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நடுவில் 2-3 வாரமாக நான் பார்க்கல. அவரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து நீயா நானா தவறாமல் நான் பார்ப்பேன் சண்டே சண்டே. காமராஜ் பிள்ளை, எனக்கு கறி குழம்பு வச்சு வேணும் அக்கா. அப்படியாப்பா? கண்டிப்பாக வச்சு கொடுத்துடலாம். மெனு கிருஷ்ணன், பேர் என்ன அத்தை? பேர் வந்து கோபிநாத் அவர் பேர். நல்லா இருக்கு. இப்போ விஜய் டிவி பாரு. ஆமாம், சமையல் நான் ஆடு பார்த்துக்கிட்டே இருந்தேன், நீ பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் கரெக்டாக சரி சமையல் பண்ணும்போது போடலான்னு நினச்சேன். அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. யாருமே வரமாட்டாங்கன்னு இத்தனை பேர் வந்திருக்கீங்க. மெனு கிருஷ்ணன், மலையாளம் சேனல் கிடைக்காதா அத்தை? இருக்கு இருக்குப்பா. மலையாள படம்லாம் பார்ப்பேன் நான், பார்ப்பேன், ப்ரோக்ராம்லாம் பார்ப்பேன் நான். சரி, 4 பேர் தான் நம்ம லைவ்ல இருக்கீங்க. நான் லைவை முடிச்சிக்கிறேன். நைட்டு அப்பா வந்து மாமா சீக்கிரம் வந்துட்டாருன்னா நான் அப்பா கூட லைவ் போடுறேன், மாமா கூட லைவ் போடுறேன். இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். பாய் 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 பாய். எல்லாரும் லஞ்சு பாருங்க, சாப்பிட்டுக்கிட்டு லஞ்சு முடிச்சுக்கலாம். சாப்பிட்டுக்கிட்டே லைவை முடிச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, பாய். நாடகம் பாக்யலட்சுமி பிடிக்குமாக்கா? ரொம்ப பிடிக்கும்ப்பா, ரொம்ப பிடிக்கும். நான் லைவை முடிச்சுக்கிறேன். பாய் பா.